நம்ம இங்கே பார்த்துறது வெறும் 60% தான். 40% யார்கிட்ட இருக்குன்னா உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் அதை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிங்க. Welcome to Neo TNPSC. So Tamil இலக்கணம் கிளாஸ் 2 தான் இது. இணைப்பு சொற்கள் ஆல்ரெடி நம்ம கிளாஸ் 1ல் வந்து நிறுத்தற் குறியீடுகள் பார்த்துருப்போம், லைவில் பார்த்துருப்போம். அதோட லிங்க் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துங்க. ஸோ இது வந்து இணைப்பு சொற்கள் அடுத்த கிளாஸ். இது வந்து என்னென்னா இதோட பேஸ் வந்து அதிகமாக நம்ம புக்கில் இல்லை. இது வந்து நம்மளா ஓனாக வந்து புரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் ஈஸி தான், பட்டு முக்கியமான அடிப்படை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா போதும். ஸோ ஓகே, ஸோ இணைப்பு சொற்கள் கிளாஸ்க்குள்ள தான் போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இணைப்பு சொற்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து நிறைய கொடுத்துருப்பாங்க. நம்ம எல்லாமே இம்பார்ட்டனா அப்படின்னு கிடையாது. நம்ம இம்பார்ட்டன்ட் மட்டும் நான் எழுதியிருக்கேன். அதுலேயும் இப்போ நான் ஸ்டார் போடுறது வந்து அடிக்கடி கேட்கக்கூடியது. ஸ்டார் போடாதது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதுவும் கேட்பாங்க, பட் இது வந்து ரொம்ப அதிகமாக கேட்டதில்லை. ஸோ அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அதனால், ஓகேங்களா? ஸோ அதனால் அல்லது இதனால் சொல்லலாம். ஸோ இது கேட்கறதுக்கு சான்சஸ் அதிகமாக இதுதான் கேட்பாங்க. அடுத்து வந்து அதனால் எனவே, இது ரெண்டுத்து தான் நம்ம வந்து குழப்போம். இவர் ப்ளஸ்னா இவர் மைனஸ், அதாவது ரெண்டுமே ஆப்போசிட். இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் நம்ம என்னென்னா குழம்பிட்டே இருப்போம். அதனால் வருமா எனவே வருமா, ரெண்டும் ஒரே ஒரே இடத்துல வர மாதிரி இருக்கும், ஆனால் குழப்பிடும். ஸோ இது ரெண்டு மட்டும் நம்ம என்ன பண்ணணும்னா கம்பேர் பண்ணி படிச்சோம்னா சூப்பராக, இது ரெண்டு மட்டும் புரிஞ்சுக்கிட்டா ஈஸியாக போயிடும். நெக்ஸ்ட் வந்து இது ரெண்டுத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம்னா ஏனெனில், ஏனெனில் அதே மாதிரி ஆகையால், ஏனெனில் ஆகையால், இது ரெண்டும் சேம் வேர்ட் மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து அது போல் இது வந்து எப்பவுமே ஈஸியாக சொல்லிடலாம் கம்பேர் பண்ணும்போது, ஓகேங்களா? ஒரு விஷயத்தை நான் ஒப்பிடும்போது நான் எதை கொண்டு வருவேன், ரெண்டு வாக்கியங்களை ஒப்பிடும்போது நான் அது போலன்ற வார்த்தையை கொண்டு வரலாம், ஓகேங்களா? தெய்வம் ஒன்று நினைக்கும், அது போல் இன்றைக்கி TNPSC ஒன்று நினைக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து கம்பேர் பண்ணுறோம். TNPSC தெய்வத்தையும் நான் கம்பேர் பண்ணுற மாதிரி. ஸோ அது போலன்றது வந்து கம்பேர் ஓம உருப்பு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த இதில் வந்துடும். ஆகையான்றது வந்து ஈஸியாக சொல்லலாம், காரணத்தை வச்சு வர்றது ஆகையால் சொல்லலாம். ஆனால் எல்லாமே பேசிக் வந்து நம்ம இன்னும் டீப்பாக போனோம்னா இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு புது மெத்தடில் பண்ணலாம்னு நினைக்கிறேன். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ எல்லாமே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பேசிக் கான்செப்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஸ்டின்ஸ் பார்ப்போம். இன்றைக்கி நம்ம முதல்ல கொஸ்டின்ஸை பார்த்தரலாம். அந்த கொஸ்டின்லேருந்து எப்படி இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து இதெல்லாம் வருது அப்படின்ற ஒரு கான்செப்டை கொஸ்டின்லேருந்து தான் இன்றைக்கி எடுக்க போகிறோம். நம்ம இதுக்கு முன்னாடி நான் போட்டிருந்த எல்லா கிளாஸ்லையும் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னு பார்த்தோம்னா, இலக்கணத்தை பொறுத்தவரையும் கான்செப்டை புரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் கொஸ்டின்ஸ் பார்த்துருப்போம். இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன்னா இதோட கான்செப்ட் பார்த்தோம்னா ரொம்ப கிளியராக எங்கேயுமே இல்லை, பழைய புக்லையும் நான் தேடி பார்த்துட்டேன். அதனால் கான்செப்டை நாமளாக கிரியேட் பண்ண போகிறோம். ஸோ எந்த கொஸ்டினுக்கு எந்த மாதிரி ஆன்சர் நம்ம எப்படி எடுக்க போகிறோம் அப்படின்றத அதை எங்கேருந்து எடுக்க போகிறோம்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லேருந்து தான், ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லேருந்து நம்ம கொஸ்டினை வச்சு ஆன்சரை வந்து எடுக்க போகிறோம், அந்த கான்செப்டை உருவாக்க போகிறோம், புரிஞ்சிக்க போகிறோம், ஓகேங்களா? ஓகே. ஸோ அதே மாதிரி தான் வந்து ஆனால், ஆனால்ன்றது வந்து எப்பயுமே எதில் வரும் அப்படின்னா எதிர்மறை என்ற வார்த்தையில் வந்து நம்ம ஆனால், இல்லை என்றால், ஸோ இந்த ஆயினும் இருப்பினும் இதெல்லாம் பார்த்தோம்னா நம்ம எதிர்மறையில் கொண்டு வருவோம். ஸோ இதெல்லாமே நேர்மறையில் வரும். அதனால், எனவே, அதுபோல், ஆகையால்ன்றதெல்லாமே நேர்மறையாக வரலாம், ஓகேங்களா? இந்த ஆனால்ன்றதும் இல்லை என்றால், ஆயினும், இருப்பினும் இதெல்லாம் வந்து எதிர்மறையில் வரக்கூடிய வார்த்தைகள், ஓகேங்களா? ஸோ மைனஸ் போட்டுக்கலாம், இதெல்லாம் ப்ளஸ் போட்டுக்கலாம், ஓகேங்களா?
ஸோ அதே மாதிரி அதற்குன்றதும் என்னென்னா ஒரு காரண பேராக இதுவும் கொடுமை வரும். ஓகேங்களா? ஸோ ஓகே, இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து நம்ம அதனால், எனவே, ஏனெனில். ஓகேங்களா? அதே மாதிரி ஆயினும், இருப்பினும், மேலும்ன்ற ஒரு வார்த்தையும் சேர்த்துங்க. அதே மாதிரி வந்து அது போலன்றது வந்து ரேராக ஒப்பிட்டு போகக்கூடியது, இது ஈஸியாக போட்டலாம். ஆகையான்றதும் அதற்குன்றதெல்லாம் காரணத்தை வச்சு வரக்கூடிய வார்த்தைகள். ஓகேங்களா? இல்லை என்றால் இதுவும் வந்து ரேராக கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான். இது இல்லாமல் நிறைய இணைப்புச் சொற்கள் இருக்குது. மற்றும், ஓகேங்களா, இன்னும் நிறைய இருக்குது. மற்றும், அதற்காக அப்படின்றலாம் நிறைய இணைப்புச் சொற்கள் இருக்குது. நமக்கு வந்து கொஸ்டின்ஸ் ஏரியாவாக நான் வந்து டார்கெட் பண்ணுறேன். ஓகேவா? ஓகே, இப்போ ஒவ்வொன்றா நம்ம தனியாக பார்க்கலாம். ஓகே, இப்போது இந்த அதாவது ஒரு 6-7 கேள்வி நம்ம எழுதியிருக்கோம். இந்த 7 கேள்விக்கும் ஆன்சர் என்னன்னா அதனால் தான். எப்பவுமே என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா கொஸ்டின் கேட்டு ஆன்சர் சொல்லுவோம். ஸோ இன்றைக்கி வந்து நான் ஆன்சரை கொடுத்துட்டேன். இந்த ஆன்சர் ஏன் இந்த கேள்விகளுக்கு வந்தது, விடையாக வந்தது அப்படின்றதான் இன்றைக்கி வச்சு பார்க்குறோம். ஸோ இது மூலிமா நம்ம ஒரு கான்செப்டை கண்டுபிடிக்கலாம். ஸோ இது பேர் தான் அனலைஸ் பண்ணுறது. இந்த கேள்விக்காக ஏன் இந்த பதிலை நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது தான். ஸோ பார்க்கலாம் எப்படின்னு தெரியல, நானும் இப்போ தான் இந்த மெத்தடை பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நேற்று கனமழை பொழிந்தது, ஏரி குளங்கள் நிரம்பின. நேற்று கனமழை பொழிந்ததுன்னு சொல்லி ஒரு சென்டென்ஸ் கொடுத்தாச்சு. ஸோ அதுக்கு அடுத்து என்ன கொடுக்குறாங்கன்னா ஏரி குளங்கள் நிரம்பின. ஸோ இந்த இடத்துக்கு ஆன்சர் வந்து அதனால். ஓகே, ஸோ இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணால் நேற்று கனமழை பொழிந்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் எழுதிங்க, ஆன்சர் வந்து அதனால். ஓகே, ஸோ இதில் எப்படி எதனால் அதனால் இதில் சரி ஆன்சரை விட்டுடுங்க. என்ன ஸ்டேட்மெண்ட் இதில் இருக்குன்னா நேற்று கனமழை பொழிந்தது, அப்போ ஒரு நிகழ்ச்சி நடந்துடுச்சு, ஏதோ ஒரு நிகழ்வு, அப்போது ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு என்ன எழுதிங்க உங்கள் நோட்டில், நிகழ்வு. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்த சென்டென்ஸ் என்ன வருதுன்னு பார்க்கலாம். அதனால் விட்டுடுங்க, அதை விட்டுடுங்க. ஏரி குளங்கள் நிரம்பின. ஸோ நேற்று கனமழை பொழிந்ததுனால ஏரி குளங்கள் நிரம்பின. ஒரு நிகழ்வு நடந்துடுச்சு, அந்த நிகழ்வு நடந்ததுனால ஏதோ ஒரு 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 விளைவு. ஸோ அப்போ ஏரி குளங்கள் நிரம்பினன்றது ஒரு விளைவு. அப்போ நிகழ்வு ப்ளஸ் விளைவு. ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு கான்செப்ட் என்ன எடுத்துக்கிறேன், நிகழ்வு ப்ளஸ் விளைவு வருது. அப்போ அந்த நிகழ்வையும் விளைவையும் இணைக்கக்கூடிய ஒரு இணைப்பு சொல்லா அதனால் இருக்கும் அப்படின்னு நானாக கெஸ் பண்ணிக்கிறேன். ஸோ என்னோட புரிதல் வந்து கம்மியாக இருக்கலாம், ஆனால் அதை வந்து நான் இன்னும் சில கொஸ்டினில் வந்து அப்ளை பண்ணி பார்க்கலாம். ஸோ நிகழ்வு ப்ளஸ் விளைவு, இதை இந்த கொஸ்டினுக்கு ஓகே ஆகுது. ஸோ நச்சு காற்று ஓசோன் படலத்தை தாக்குகிறது. ஸோ நமக்கு தெரியும் நச்சு காற்று ஓசோன் படலத்தை தாக்குகிறதுன்னு கொடுத்துறாங்க. ஓகே ஓகே, தாக்குகிறது இதுவும் ஒரு நிகழ்வு தான், ஒரு விஷயம்தான். நச்சு காற்று ஓசோன் படலத்தை தாக்குகிறது, ஆமாம், ஒரு நிகழ்வு. டேஷ் அதனால் தூக்கிட்டு வந்து போடுவோம். அதனால் புற ஊதா கதிர்கள் உங்களை தாக்குகின்றன. அதாவது ஒரு விஷயம் நடக்குது, அந்த விஷயம் நடக்கிறதுனால நமக்கு எந்த எஃபெக்ட் நடக்குதுன்னா உடலை தாக்குகின்றன. அப்போ ஒரு நிகழ்வு, இந்த நிகழ்வினால் சப்போஸ் நச்சுக்காற்று நம்ம உடலை வந்து ஓசோன் படலை தாக்கலைன்னா நமக்கு என்ன ஆகாதுன்னா புற ஊதா கதிர்கள் உங்களை தாக்காது, நம்மளை தாக்காது. அப்போது இங்கே ஒரு நிகழ்வு நடக்குது. ஸோ அப்போ இதுக்கும் என்ன செட் ஆகும்னா நிகழ்வு ப்ளஸ் விளைவு. அப்போ ரெண்டாவது கொஸ்டின் என்ன வரும்னா நிகழ்வு.
ஓகே, நிகழ்வு. ஸோ அடுத்த சென்டென்ஸ் என்னன்னா புற ஊதா கதிர்கள் உங்களை தாக்குகின்றன, விளைவு. அப்போது ரெண்டாவது கொஸ்டினும் அதே தான் வருது. அப்போ இந்த இடத்துலையும் என்ன தான் நமக்கு ஆன்சர் ஆகுதுன்னா அதனால் தான். அப்போது ஓரளவு இங்கே வந்து 10% இது ஓகேன்னு சொன்னோம். ஸோ ரெண்டு இதை பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு 30% என்னன்னா நிகழ்வு ப்ளஸ் விளைவு வந்தால் நம்ம என்ன பண்ணலாம், அதனால் போடலாம். ஸோ பார்க்கலாம். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது. ஆமாம், குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது. ஓகே, ஏன்னா எப்பயுமே அதுதானே, குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது. டேஸ் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். ஓகேங்களா? ஸோ குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, இது ஒரு நிகழ்வான்னு பார்க்கும்போது ஒரு எதிர்மறையான நிகழ்வாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, எதிர்மறையான ஒரு நிகழ்வு. இங்கே தெரியாது. ஓகே, எதிர்மறையான ஒரு நிகழ்வு. ஸோ அதை டேஸ் அதனால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். ஸோ குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, இந்த நிகழ்வுக்காக, இந்த விஷயத்துக்காக, இது என்னன்னா காரணமாக வருது. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக, காரணம். ஓகேங்களா? ஸோ ஒரு விஷயத்தை முன்னாடியே சொல்லிட்டாங்க, காரணத்தை முன்னாடியே சொல்லிட்டாங்க, காரணம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா டேஸ் அதனால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். மீண்டும் என்ன வருதுன்னா விளைவு, விளைவு. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லுது. ஸோ நம்ம எப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முன்னாடி என்ன இருந்துச்சுன்னா நிகழ்வு கொடுத்துட்டு விளைவு கொடுத்தாங்க. இந்த ஒரு சென்டென்ஸ் நமக்கு என்ன வருதுன்னா குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, அதாவது காரணத்தை சொல்லிட்டாங்க, காரணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது வீட்டில் என்ன வருதுன்னா காக்கையின் கூட்டில் முட்டையிடும். ஸோ அதாவது இதுக்கு தெரியாதனால காக்கையில் கூட்டில் முட்டையிடும் அப்படின்னு வருது. அப்போ காரணம் ப்ளஸ் விளைவு. ஸோ இந்த இதுக்கும் எது ஆன்சராக வருதுன்னா அதனால்ன்றது ஆன்சராக வருது. ஓகேங்களா? அப்போ நம்ம ரெண்டாவது கண்டென்ட் என்ன எடுத்துக்கலாம், காரணம், காரணம் ப்ளஸ்ஸு விளைவு. ஓகேங்களா? காரணம் ப்ளஸ் விளைவு, நிகழ்வு ப்ளஸ் விளைவு வந்தாலும் நான் அதனால் போடுறேன். இது ஒரு 30% எனக்கு செட் ஆகுது. அதே மாதிரி காரணம் ப்ளஸ் விளைவு ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் செட் ஆகுது. ஸோ இதை ஒரு 20% எடுத்துக்கலாம். ஸோ அப்போ காரணம் ப்ளஸ் விளைவு வந்தாலும் நான் அதனால் யூஸ் பண்ணலாம் போல். ஓகேங்களா? ஓகே, ஸோ நாலாவது ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். நீ படிக்கலைன்னா யாரும் மதிக்க மாட்டாங்க. நீ படிக்கலைன்னா யாரும் மதிக்க மாட்டாங்க. இது என்ன அப்படி? சரி, ஓகே, இது விளைவு. ஓகேங்களா? ஸோ நீ பள்ளி போய் நல்லா படிச்சுக்க, நீ பள்ளி போய் நல்லா படிச்சுக்க, நிகழ்வு. ஓகேங்களா? ஸோ என்ன வருதுன்னா இப்படி சொல்லலாம், நீ பள்ளி போய் நல்லா படிச்சுக்க, நீ இந்த விஷயத்தை செஞ்சிடு, ஒரு நிகழ்வை செய், அதை செஞ்சிட்டனா அதனால், ஓகேங்களா, நீ படிக்கலைன்னா யாரும் மதிக்க மாட்டாங்க, நீ அதை செய்யலைன்னா உன்னை யாரும் மதிக்க மாட்டாங்க. ஓகேங்களா? புரியுதுங்களா? ஒரு விஷயத்தை செய், அதை செய்யலைன்னா யாரும் உன்னை மதிக்க மாட்டாங்க. அப்போ என்ன வருதுன்னா ஃபர்ஸ்ட்டில் நமக்கு என்ன கொடுத்துட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நீ படிக்கலைன்னா யாரும் மதிக்க மாட்டாங்க, விளைவு. இது வந்து விளைவு. ஆமாம் தானே? நான் படிக்கலைன்னா யாரும் மதிக்க மாட்டாங்க, விளைவு தானே. நான் படிக்காமல் ஊர் சுற்றிட்டு இருக்கிறேன், TNPSC படிக்கணும்னு போய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கேன்னா என்னை யாரும் மதிக்க மாட்டாங்க தானே. அப்போ இது விளைவு. ஸோ அப்போது விளைவு ஃபஸ்ட்டு வருது. நெக்ஸ்ட் என்ன வருதுன்னு பார்க்கலாம். அடுத்த சென்டென்ஸில் நீ பள்ளி போய் நல்லா படிச்சுக்க, நீ பள்ளி போய் நல்லா படிச்சுக்க. ஓகேவா? ஸோ அப்போ என்ன வருது, விளைவு ஃபஸ்ட்டு வந்துருச்சு, நிகழ்வு அடுத்தது இதை செய்யின்னு சொல்கிறாங்க. நீ படிக்கலைன்னா யாரும் உன்னை மதிக்க மாட்டாங்கடா, அதனால் நீ பள்ளிக்கு போய் நல்லா படிச்சுக்க.
அப்படின்னு. அப்போது விளைவு ப்ளஸ் நிகழ்வு. அப்போ இப்படியும் ஒரு கான்செப்ட் வருது, விளைவு ப்ளஸ் நிகழ்வு. ஓகேங்களா? விளைவு ப்ளஸ் நிகழ்வு வந்தால் நம்ம என்ன பண்ணலாம்? நிகழ்வு ப்ளஸ் விளைவுனாலும் ஓகே, விளைவு ப்ளஸ் நிகழ்வு வந்தாலும் சரி, காரணம் ப்ளஸ் விளைவு. ஸோ இந்த இடத்துல நம்ம அதனால் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அதனால் நீ பள்ளி போய் படிச்சுக்க. இதெல்லாம் நான் எடுத்துக்கிறேன், எங்கெல்லாம் அப்ளிகேபிள் ஆகுதுன்னு பார்க்கலாம், அதுக்கப்புறம் நம்ம ஃபைனல் டிசிஷன் வரலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு, எங்கும் சூழ்ந்துள்ள அறியாமை இருள் நீங்கட்டும். எங்கும் சூழ்ந்துள்ள அறியாமை இருள் நீங்கட்டும். ஓகே, சூழ்கலி இருள் நம்ம படிச்சோம் இல்லையா? தமிழ் மொழி வாழ்க வாழ்க அப்படின்னு படிச்சோம் இல்லையா? ஸோ அங்கே அந்த பாட்டு. ஓகே, டேஸ் தமிழ் மொழி மேன்மையுற்று, ஓகேங்களா, சிறப்படைக சிறப்படைக. ஸோ தமிழ் மொழி மேன்மையுற்று சிறப்படைக அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் கொடுத்துறாங்க. ஸோ எங்கும் சூழ்ந்துள்ள அறியாமை இருள் நீங்கட்டும், எங்கும் சூழ்ந்துள்ள அறியாமை இருள் நீங்கட்டும். இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா விளைவு. மீண்டும் அதான் வந்திருக்கு, விளைவு. ஓகேண்ணா? இப்போ நான் லைட்டு போடுறேன், லைட்டை போடுறதுனால என்ன நடக்கும்னா இங்கே சூழ்ந்துள்ள இருள்லாம் நீங்கும். கரெக்டுங்களா? நான் லைட்டு இந்த ரூமில் லைட்டு போட்டால் இங்கே சூழ்ந்துள்ள இருள் எல்லாமே நீங்கும். அப்போது அதே தான் சொல்கிறாங்க. அப்போ விளைவை ஃபஸ்ட்டு கொடுத்துட்டாங்க, எங்கும் சூழ்ந்துள்ள அறியாமை இருள் நீங்கட்டும். எதனால்? தமிழ் மொழி மேன்மையுற்று சிறப்படைக. தமிழ் மொழி, தமிழ் மொழி நம்ம ஒரு மெழுகுபத்தியை ஏற்றி இந்த ரூம் ஃபுல்லாக பரப்பணும்னா அங்கே சூழ்ந்துள்ள, அதனால் மெழுகுபத்தியை ஏற்றி வச்சேன் நடு ஹாலில், அதனால் அங்கே இருக்கிற இருள் எல்லாம் நீங்கிடுச்சு. அப்போது மீண்டும் இங்கே என்ன வந்திருக்குன்னா விளைவு வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்திருக்கு, எங்கும் சூழ்ந்துள்ள அறியாமை இருள் நீங்கட்டும். இது வந்து விளைவு, நமக்கு கிடைக்கக்கூடிய பயன், விளைவு. விளைவு ஃபர்ஸ்ட்டில் வந்திருக்கு. ஸோ அதுக்கடுத்து என்ன வந்திருக்குன்னா டேஷ் கொடுத்துட்டு தமிழ் மொழி மேன்மையுற்று சிறப்படைக. அப்போ தமிழ் மொழி, ஸோ இதை செஞ்சால் இது நடக்கும். அப்போ இந்த நிகழ்வுனால இந்த விளைவு கிடைக்குது. ஸோ இங்கேயும் என்ன அப்ளிகபிள் ஆகுதுன்னா ஃபஸ்ட்டு விளைவு கொடுத்துட்டாங்க, அதனால் அதுக்கடுத்து என்ன பண்ணால் நிகழ்வு. உங்களுக்கு புரியுதா? நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஈஸியாக தானே இருக்குது. தமிழ் மொழி மேன்மையுற்று சிறப்படைக. அப்படி சிறப்படைஞ்சாதான் நமக்கு என்னென்னா எங்கும் சூழ்ந்துள்ள அறியாமையில் இருள் நீங்கும். அப்போது விளைவுக்கு அடுத்து நிகழ்வு வருது. அப்படி வந்தாலும் நமக்கு நடுவில் என்ன யூஸ் பண்ணால் இதே தான், ரெண்டு ரெண்டு இதுக்கு இது வருது, அது ரெண்டு காரணம் ஒன்று வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். மக்களுக்கு செய்யும் பணியே இறைவனுக்கு செய்யும் பணி என்று வாழ்ந்தார். ஒரு நிகழ்வு நடந்துடுச்சு. யார் நம்ம வள்ளலாரை சொல்லலாம். மக்களுக்கு செய்யும் பணியே மகேசனுக்கு செய்யும் பணி அப்படின்னு சொல்லி ஞானியர் இவர் சொல்லுவார். ஓகேங்களா? ஞானியர் அடிகள் சொல்லியிருப்பார். அதே மாதிரி வந்து குன்றக்குடி அடிகளார் அவர் சொல்லியிருப்பார், குன்றக்குடி அடிகள் சொல்லியிருப்பார். வள்ளலார் அதே மாதிரி தான் இறைவனுக்கு செய்யும் தொண்டு மனிதருக்கு செய்யும் தொண்டு நம்மளோட வள்ளலாராக இருக்கட்டும், அன்னை தெரசாவாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து விவேகானந்தரோட குரு ராமகிருஷ்ணர் அவரும் சொல்லுவார், அன்பே சீவன் அப்படின்னு சொல்லுவார். ஓகேங்களா? ஸோ அவராக இருக்கட்டும். ஸோ எல்லாமே அதே தான். ஓகே, மக்களுக்கு செய்யும் பணியே இறைவனுக்கு செய்யும் பணி என்று வாழ்ந்தார். யார் எடுத்துக்கலாம்? வள்ளலார் எடுத்துக்கலாம். வள்ளலார் வாழ்ந்தார். ஸோ வள்ளலார் வாழ்ந்தார். டேஸ் நோபல், அன்னை தெரசா. இது அன்னை தெரசான வார்த்தை. ஏன்னா நோபல் பரிசு 1979 யாருக்கு? அன்னை தெரசா தானே. ஸோ மக்களுக்கு செய்யும் பணியே இறைவனுக்கு செய்யும் பணி என்று வாழ்ந்தார். ஒரு விஷயம் நடந்துடுச்சு, அப்போ நிகழ்வு, ஒரு நிகழ்வு நடந்துடுச்சு. ஓகே, ஸோ அதனால் அப்போ ஆன்சர் என்ன? எனக்கு எல்லா கொஸ்டினுக்கும் அதனால் தான் ஆன்சர். அதனால். ஓகே, அதனால் போட்டேன்.
நோபல் பரிசு அவரை தேடி வந்தது. 1979 அன்னை தெரசாவுக்கு நோபல் பரிசு வந்தது. ஓகேங்களா? ஸோ அப்போது அதனால் ஒரு விஷயம் நடந்தது, அதனால் நிகழ்வு, அந்த நிகழ்வால் ஒரு விளைவு கிடைக்குது. ஸோ அதுதான் நோபல் பரிசு அவரை தேடி வருது. அப்போது இந்த இடத்துல எதுனா நிகழ்வு நடந்துடுச்சு, விளைவு. அப்போ விளைவுக்கு அடுத்து நிகழ்வு வந்தாலும் சரி, நிகழ்வுக்கு அடுத்து விளைவு வந்தாலும் சரி, நடுவில் யூஸ் பண்ணக்கூடிய கன்ஜக்ஷன் வேர்டு எதுனா அதனால்ன்றது நமக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு கொஸ்டின் பாருங்க. உணவு கொடுத்தார் உயிரை கொடுத்தார். ஸோ எது வரும்னா நம்ம குடவை பிள்ளைன்னு ஒரு பாட்டு, உயிர் கொடுத்தோர் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படின்னு சொல்லி வரும் இல்லையா? நீரின்றி அமையாது யாக்கை இவன் தட்டோர் தட்டோரமே தல்லோர் தல்லோரமே பார்ப்போம் இல்லையா? ஸோ உணவு கொடுத்தார் உயிரை கொடுத்தார், மணிமேலையாக தான் சொல்லும். உணவு கொடுத்தவர் உயிரை கொடுத்தவர். ஓகே, உணவை கொடுத்தவங்க உயிரை கொடுத்தவங்கன்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்க. ஸோ என்பதால் உணவை கொடுத்தவர் உயிரை கொடுத்தவர் என்பதை உணர்ந்துள்ளேன். உணர்ந்துள்ளேன் நிகழ்வு முடிஞ்சிருச்சு, உணர்ந்துள்ளிட்டேன் நான். உயிரை கொடுத்தவர் உணவை கொடுத்தவர் உயிரை கொடுத்தவர் என்பதை உணர்ந்து உள்ளேன். நான் உணர்ந்துட்டேன், நான் ஒரு நிகழ்ச்சியை செஞ்சிட்டேன், இதை நடந்துட்டேன். ஓகேங்களா? ஸோ நான் வந்து மிளகா கடிச்சா காரம் நினச்சி நான் கடிச்சிட்டேன். அப்போ நான் கடிச்சிட்டேன்னா நான் என்ன பண்ணுவேன்? அதனால் தண்ணியை குடித்தேன். ஒரு நிகழ்வு, அப்புறம் அதோட விளைவு தண்ணியை குடித்தேன். ஓகேங்களா? ஸோ நான் மிளகாயை கடித்தேன், அதனால் தண்ணீரை குடித்தேன். அந்த மாதிரி தான் உண்டி கொடுத்தோர் உணவு கொடுத்தவங்கன்னு சொன்னாங்க, அதை உணர்ந்து நான் வாழ்ந்தேன். அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அதனால் இந்த பாத்திரத்தில் இருக்கும் உணவை வழங்க போகிறேன். ஸோ எங்கிட்ட இருக்கிற பாத்திரத்தில் வழங்க போகிறேன். ஏன்டா நீ உணவு கொடுக்குற எல்லாருக்கும்? ஏன் கொடுக்குறேன்னா, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு சொன்னாங்க, அதை நான் உணர்ந்துட்டேன். அதனால் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தோன்னா எல்லாருக்கும் உணவு கொடுக்க போகிறேன். அப்போ ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வோட விளைவு நான் உணர்ந்துட்டனால நான் என்ன விளைவு செய்யப்போனா எல்லாருக்கும் உணவு கொடுக்க போகிறேன். ஸோ அப்போது மோஸ்ட் ஆஃப் நமக்கு அப்ளிகேபிள் ஆகிறது என்ன அப்படின்னு பார்த்தா நிகழ்வு ப்ளஸ் விளைவு, அதே மாதிரி விளைவு ப்ளஸ் நிகழ்வு. ஒரு இடத்துல மட்டும் இந்த கொஸ்டினை கூட நேர்ச்சிங்க, 2 முறை கேட்டிருக்காங்க. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது ஒரு காரணம். ஓகேங்களா? ஸோ குயிலுக்கு கூடு கட்ட தெரியாத ஒரு காரணத்தை கொடுத்துட்டு காக்கையின் கூட்டில் முட்டையிடும்னு சொல்லி ஒரு விளைவை கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போது நிகழ்வை கொடுத்துட்டாங்க. காரணம் ப்ளஸ் நிகழ்வுன்னு எடுத்துக்கலாம், இல்லை காரணம் ப்ளஸ் விளைவுன்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ இதோட ஆன்சர் வந்து இந்த ஒன்று மட்டும் மாறுது, மற்ற எல்லாத்துக்கும் ஒன்றே தான் வருது. நிகழ்வு ப்ளஸ் விளைவு அல்லது விளைவு ப்ளஸ் நிகழ்வு. ஸோ அதனால் ஈஸி ஆயிடுச்சா? ஓகேங்களா? ஸோ அதனால் ஏதாவது டவுட் இருக்கா? நம்ம இதுக்கப்புறம் போகலாம். ஓகேங்களா? ஏதாவது இதுக்கப்புறம் இதை மைண்டில் வச்சுங்க. நான் நடத்துறது வந்து நான் நடத்தவே இல்லை, நான் வந்து இப்படி படிக்கலாம் இப்படி எடுத்துக்கலாம் தான் சொல்கிறேன். இதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் படிக்கக்கூடிய ஒவ்வொரு பேராகிராஃப்லையும் இப்போ நம்ம ஏதோ ஒரு விஷயம் படிப்போம் இல்லையா, இலக்கணமோ இலக்கியங்களோ உரைநடையிலோ எங்கேயோ ஒன்று படிப்போம் இல்லையா, அப்படி படிக்கும்போது அந்த வார்த்தையில் அதனால் எங்கேயாவது வந்தால் ஒரு நிமிஷம் நில்லுங்க, மார்க் பண்ணுங்க, எதுக்காக இங்கே அதனால் வருது, அப்போ இது அப்ளிகேபிள் ஆகுதான்னு பாருங்கள். ஒரு நிகழ்வு ஒரு விளைவு, நடுவில் அது ரெண்டுத்தையும் இணைக்கக்கூடியது அதனால் அப்படின்ற வார்த்தையானு நம்ம இங்கே பார்த்துறது வெறும் 60% தான். 40% யார்கிட்ட இருக்குன்னா உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் அதை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணீங்க. நம்ம அடுத்தது எங்கே போகலாம்னா எனவேக்கு போகலாம். ஓகேவா?
ஓகே, அடுத்த இது பாருங்கள், எனவே. எனவேன்றது தான் இப்போதைய கான்செப்ட். ஓகேங்களா? ஸோ இந்த அதனால்ன்ற வேர்டும் எனவேன்ற வார்த்தையும் நமக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அதனால் மட்டும் நீங்கள் ஞாபகம், அதனால் அப்படின்ற வார்த்தையை நம்ம எங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒரு நிகழ்வு அதுக்கான விளைவு கிடைச்சா நம்ம வந்து அதனால்ன்ற வார்த்தையை யூஸ் பண்ணோம். ஆனால் இந்த எனவேன்றது வார்த்தை என்ன என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா இடத்துலையும் ஒரு பின்னாடி ரெண்டு கூற்று வரும். ஸோ அந்த ரெண்டு கூற்றையும் இணைக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான். பின்னாடி வர கூற்றிற்கு முன்னாடி வர கூற்று காரணமாக அமைந்தால் அங்கே நம்ம எதை போடணும் அப்படின்னா எனவேன்ற வார்த்தையை போடுவோம். அந்த ஆப்ஷனில் எனவேன்ற வார்த்தை வரலன்னா நம்ம தாராளமாக என்ன யூஸ் பண்ணலாம்னா அதனால்ன்ற வார்த்தையை யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், நான் கீழேருந்து வரேன். கருநிலா என ஒன்று உலகில் இல்லை, கருநிலா என ஒன்று உலகில் இல்லை, இனமில்லா, இது இனமில்லா அடைமொழியாகும் டேஸ். ஓகேங்களா? எனவே இது இனமில்லா அடைமொழி. அதாவது ஒரு விஷயத்தை நான் இனமில்லா அடைமொழின்னு சொல்கிறேன், ஒரு விஷயத்தை இனமில்லா அடைமொழின்னு ஒரு கூற்று. ஓகே, இந்த கூற்று காரணம்னு சொல்லும் இல்லையா? எதனால் நான் இனமில்லா அடைமொழின்னு சொல்கிறேன்? ஏன்னா கருநிலான்னு ஒன்று உலகிலே இல்லை. நம்ம படிச்சுப்போம், கருநிலா வெண்ணிலான்றது மட்டும்தான் உண்டு. நிலாவில் வந்து வெண்ணிலா மட்டும்தான் உண்டு, தவிர எது இல்லைன்னா கருநிலா சிவப்பு நிலான்னு ஒன்று கிடையாது. ஸோ அப்போ அதனால இது இனமில்லா அடைமொழி. ஓகே, ஸோ அப்போ இனமில்லா அடைமொழின்ற ஆன்சர் எதனால் எனக்கு கிடைச்சிச்சுன்னா கருநிலா என ஒன்று உலகில் இல்லை அப்படின்ற ஒரு காரணத்துக்குனால தான் எனக்கு இது கிடைச்சிருக்கு. அப்போ பின்னாடி வர கூற்றிற்கு முன்னாடி வர கூற்று காரணமாக அமைந்தால் அந்த இடத்துல நம்ம எதை யூஸ் பண்ணணும்னா எனவேன்ற வார்த்தையை யூஸ் பண்ணணும். இது ஒரு எக்ஸாம்பிள். சரி, அடுத்து இதை பார்க்கலாம். அதாவது தீண்டாமை தீயை போன்றது, எனவே அதை விட்டு விடுவது நல்லது. ஓகேங்களா? எழுதிங்க, கையெழுத்து புரியாது, என்கிட்ட எதுவும் இல்லை, போர்டு வசதி அந்த ஸ்மார்ட் போர்டெலாம் என்கிட்ட இல்லை. இருக்கிறத பிளாக் போர்டு, ஒரு சாப்பீஸு, ஒரு இதுதான். இந்த சாப்பீஸ் இருந்தாலும் வேறு சாப்பீஸ் போய் கடையில் தான் வாங்கணும். ஓகேங்களா? ஸோ தயவுசெய்து என்னை திட்டுறதாலும் திட்டுங்க, வேறு வழியில் ஏன்னா நிறைய திட்டுக்கு வாங்கிட்டு தான் இருக்கேன். ஓகேங்களா? ஸோ இது சரியில்லை அது சரியில்லைன்னா பாருங்கள், இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணிங்க. நான் வாயில் சொல்கிறேன் தெரிஞ்சுங்க. தீண்டாமை தீயை போன்றது, எனவே. ஓகேங்களா? எனவே. ஸோ ஏன் இந்த வார்த்தையில் எனவே யூஸ் பண்ணுறோன்னா அதை விட்டு விடுவது நல்லது. எதை? தீண்டாமையை விட்டு விடுவது நல்லது. ஏன்பா தீண்டாமையை விட்டுற அப்படின்னு கேட்டால் அந்த கேள்விக்கு அந்த விடைக்கு ஆன்சர் என்ன இருக்குன்னா அந்த கேள்விக்கு தீண்டாமை தீயை போன்றதுடா, தீண்டாமை தீயை போன்றது, எனவே அதை விட்டு விடுவது நல்லது. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல அதனால் போட்டாலும் கரெக்டாக தானே இது. தீண்டாமை தீயை போன்றது, அதனால் அதை விட்டு விடுவது நல்லது தானே, நல்லது தான். ஆனால் நமக்கு என்ன அப்படின்னா இந்த இடத்துல ஆப்ஷன் பார்த்தோம்னா எனவே இருக்கலாம் அல்லது அதனால் இருக்கலாம். ஸோ எனவே இருந்தால் எனவே யூஸ் நீங்கள் எதனால் அதனாலும் எனவே இருந்தாலும் இந்த இடத்துல நீங்கள் என்ன பார்க்கணும்னா நிகழ்வு ப்ளஸ் விளைவை பார்க்கக்கூடாது, அது இருக்கான்னு பாருங்க. அப்படி இல்லைன்னா என்ன பார்க்கணும்னா காரணம், பிந்தைய கூற்றுக்கு முந்தைய கூற்று காரணமாக அமைதா. தீண்டாமையை விட்டு விடுவது நல்லது, ஆமாம். எதனால் அப்படின்னு பார்த்தோம்னா தீண்டாமை தீயை போன்றது. அப்போது இந்த இடத்துல என்ன ஆகுது? பின்னாடி கூற்றுக்கு முன்னாடி கூற்று காரணமாக அமைதால் எனவே என்ற வார்த்தையை நான் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அப்போ ரெண்டு. மூணாவது பாருங்க, நீங்கள் கூறுவதில் நியாயம் உண்டு டேஸ், அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நான் ஒரு விஷயத்தை ஏற்றுக்கிறேன். ஏன் ஏற்றுக்கிறேன்? ஏன்னா நான் நான் சொல்கிறதுல நியாயம் இருக்குது, நீங்கள் சொல்கிறதுல நியாயம் இருக்குது, அதனால் நான் என்ன பண்ணுறேன், அதை ஏற்றுக்கிறேன். அப்போது இந்த கூற்றுக்கு பிந்தைய கூற்றுக்கு முந்தைய கூற்று காரணமாக அமையுது, அதனால் நான் எனவே என்ற வார்த்தையை யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இதுதான் எல்லா இடத்துலையும் சொல்லி பாருங்க. ஒரு பின்னாடி கூற்றுக்கு ஒரு முன்னாடி கூற்று ஆன்சர் வந்தால் எனவே போடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, வீட்டிற்கு வந்தவருக்கு விருந்தளிக்க தானியம் இல்லை. ஸோ இது முன்னாடி கூற்று. பின்னாடி கூற்று என்ன இருக்கு? அன்று விதைத்த நெல்லை அரித்து வந்து படைத்தார். ஸோ நான் ஆல்ரெடி போய் என்ன பண்ணிட்டேன்னா விதைச்சிட்டு வந்தேன். அந்த நெல்லை நான் எடுத்துட்டு வந்து ஒருத்தருக்கு படைச்சு உணவு கொடுக்குறேன். ஏன்டா அப்படி பண்றேன் அப்படின்னு பார்த்தோன்னா, வீட்டிற்கு வந்த சிவனடியாருக்கு என்ன இல்லைன்னா உணவு இல்லை அப்படின்ற ஒரு ரீசனால நான் என்ன பண்ணுறேன், போயிட்டு வந்து விதைச்ச நெல்லை எடுத்துகிட்டு வந்து உணவு படைக்கிறேன். அப்போ பின்னாடி வர்றது விடைக்கு முன்னாடி வர கூற்று ஆன்சராக இருக்கிறதுனால நான் இங்கே என்ன யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தோம்னா எனவேன்ற வார்த்தையை யூஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, பூமி அகல் விளக்காகவும். ஸோ ஃபஸ்ட்டு இப்படி படிச்சலாம். ரெண்டாவது கூற்று படிங்க, இப்பாடல் உருவகணி. ஸோ இது ஆன்சர், இப்பாடல் உருவகணி ஆன்சர் கொடுத்துட்டாங்க. எதனால் இந்த ஆன்சரை போட்ட, எந்த காரணத்துக்காக இந்த ஆன்சரை போட்ட? அப்போ முன்னாடி கூற்று காரணமாக அமையுது. பூமி அகல் விளக்காகவும் கடல் நெய்யாகவும், பூமியை வந்து அகல் விளக்காகவும் கடலை நெய்யாகவும் கதிரவனை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் சுடராகவும் உருவகப்படுத்தி, நான் பார்க்கணும் இல்லையா, வையகமே அகலியாக அப்படின்னு பார்ப்போம் இல்லையா, இந்த பாட்டு வரும் இல்லையா, பூதத்தாழ்வார் பொய்கை ஆழ்வார், பொய்கை ஆழ்வாரோட பாட்டுன்னு நினைக்கிறேன் அந்த பாட்டு. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து பூமி கதிரவனை சுடராகவும், இதெல்லாம் பூமியை விளக்காக நான் உருவகப்படுத்துகிறேன், கடலை நெய்யாக உருவகப்படுத்துகிறேன், கதிரவனை வந்து சுடராக உருவகப்படுத்துகிறேன். அப்படி உருவகப்படுத்தியதனால் இதை நான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா இந்த பாடலை வந்து உருவகணின்னு சொல்கிறோம். ஸோ அப்போ எனவேன்றது இந்த விடைக்கு பின்னாடி வர விடைக்கு முன்னாடி வர கூற்று காரணமாக அமையறதுனால நான் எனவே யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு 4 ஸ்டேட்மெண்ட் ஓகே. ஸோ அஞ்சாவது ஸ்டேட்மெண்ட் பார்க்கலாம். குழந்தைகள் தான் உலகின் முதல் விஞ்ஞானிகள். குழந்தைகள் தான் உலகில் முதல் விஞ்ஞானிகள். குழந்தைகள் தான் உலகில் முதல் விஞ்ஞானிகள். குழந்தையை தான் முதல் விஞ்ஞானிகள்னு சொல்கிறோம். ஏன் சொல்கிறேன், எதனால் சொல்கிறேன்? எதனால் சொல்கிறேன்னா, கேள்வி கேட்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் விஞ்ஞானிகள் தான். கேள்வி கேட்கிற ஒவ்வொரு குழந்தையும் விஞ்ஞானி தான்ற காரணத்தினால தான் நான் இந்த ஆன்சரை சொல்கிறேன். குழந்தைகள் தான் உலகில் முதல் விஞ்ஞானிகள் அப்படின்ற காரணத்தை சொல்கிறேன். ஓகேங்களா? விடையை சொல்கிறேன். அப்போ இந்த விடைக்கு இந்த காரணம் வந்து இந்த காரணத்தை பொறுத்தனால தான் இந்த விடை வருது. ஸோ அதனால் எனவே யூஸ் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். TNPSC தேர்வில் மதிப்பெண் பெற்றேன். ஓகே, TNPSC தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்றேன், நமக்கு தான் இது. ஓகேங்களா? TNPSC தேர்வில் நான் நல்ல மதிப்பெண்ணை பெற்றேன். எப்படிப்பா பெற்றேன் அப்படின்னு கேட்டால், தினமும் நன்றாக படித்தேன்ற ஒரு காரணத்தினால தான் நான் TNPSCயில் நல்ல மதிப்பெண் பெற்றேன். ஸோ ஆன்சர் வந்து எனவே. அப்போது இந்த விடைக்கு இந்த கூற்றிற்கு முந்தைய கூற்று காரணமாக அமைஞ்சால் நமக்கு என்ன சொல்லலாம், எனவே என்ற வார்த்தையை யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த இடத்துல அதனால் யூஸ் பண்ணக்கூடாதா? தினமும் நன்றாக படித்தேன்றது ஒரு நிகழ்வு தானே, இது ஒரு நிகழ்வு தானே. தினமும் நன்றாக படித்தேன்றது ஒரு நிகழ்வு தானே. இந்த நிகழ்வுனோட விளைவுனால நான் என்ன பண்ணேன், தேர்ச்சியில் மதிப்பெண் பெற்றேன். அப்போ இது விளைவு தானே. நிகழ்வு ப்ளஸ் விளைவு வந்தால் இங்கே அதனால் யூஸ் பண்ணலாம்ல, பண்ணலாம், தப்பு இல்லையே. அதனால்ன்ற வார்த்தையும் நம்ம இங்கே போடலாம். ஆனால் நமக்கு ஆப்ஷனை பார்க்கணும். ஆப்ஷனில் என்ன இருக்கும், ஒன்று எனவே இருக்கலாம், இல்லை அதனால் இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ எனவே இருந்தால் எனவே போடுங்க, அதனால் இருந்தால் அதனால் போடுங்க. ஸோ ரெண்டு எப்படியும் அந்த ஒரு கேள்வி வரும். ரெண்டுமே இருந்தால் என்னடா பண்ணுறதுன்னு என்ன கேட்பீங்க. ஓகேங்களா? ரெண்டுமே இருந்தால் என்ன பண்ணலாம்னா, நீங்கள் இந்த நல்லா பார்க்கணும், இது விளைவு ப்ளஸ் நிகழ்வு அப்படி யோசிக்காமல் இந்த கேள்விக்கு, அதாவது பின்னாடி வர விடைக்கு இந்த காரணமாக அமைந்தால் நீங்கள் எனவே தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இது கருத்தாக இருந்து, சப்போஸ் இது கருத்தாக இருந்து விஷயமா வந்தாலும் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? நீங்கள் ஆப்ஷன் வச்சு மூவ் பண்ணுங்க, எனக்கு வேறு வழி தெரியல, எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஓகேவா? ஸோ ஒன்று அதனால் வரலாம், இல்லை எனவே வரலாம். ஓகேங்களா? ஸோ யூஸ் பண்ணுங்கள். ஓகே, ஸோ எனவேன்ற அப்போது நாம் என்ன யூஸ் பண்ணலாம், அதனாலுக்கு எனக்கு ஒரு கிளியர் கிடச்சிருக்கு. அதாவது 100% இல்லைனா கூட ஒரு 80% என்ன கிடச்சிருக்குன்னா, ஒரு நிகழ்வு ப்ளஸ் விளைவு வந்தால் அதனால் யூஸ் பண்ணுவேன். ஓகேங்களா? அப்படி ஒரு காரணம் பின்னாடி வர காரணத்துக்கு ஒரு கூற்றுக்கு முன்னாடி வர காரணம் வந்து விடையாக வந்துச்சுன்னா அதுக்கு நான் என்ன யூஸ் பண்ணுவேன்னா எனவேன்ற வார்த்தையை யூஸ் பண்ணுவேன். ஓகேவா? ஸோ அடுத்தது பார்க்கலாம். போர்டு இருட்டிடுச்சு. ஸோ அடுத்து வந்து நான் நோட்டாகவே கொடுக்க பார்க்குறேன். ஓகேவா? Thank you. இல்லை அடுத்த கிளாஸில் போடுறேன், எனக்கு டைம் இல்லை. ஸோ இது ரெண்டு மட்டும் இன்றைக்கி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து part 2வாக நான் கண்டினியூ பண்ணி போடுறேன். ஓகேவா? Thank you. அடுத்த வீடியோ டைம் இல்லை, நாளைக்கு சண்டே மேபி நாளைக்கு இல்லை இன்றைக்கி நைட்டு நான் போடுறேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், இது ஓகே சார் நீங்கள் கொண்டு போகிறது ஓகேவா இருக்குது, இல்லைடா இது இந்த மெத்தடு நான் இப்போ தான் புதுசாக இப்படி ட்ரை பண்ணுறேன். எப்போவுமே கான்செப்ட் சொல்லி தான் கேள்விகள் போவோம். இது புதுசாக இருக்குது, எனக்கும் புதுசாக தான் இருக்குது. இது நல்லா இருந்தால் சொல்லுங்கள், நம்ம கண்டினியூ பண்ணலாம். இல்லை இதோட நான் நிறுத்திக்கிறேன். ஓகே, இது இந்த மெத்தடு நான் இப்போ தான் புதுசாக இப்படி ட்ரை பண்ணுறேன். எப்போவுமே கான்செப்ட் சொல்லி தான் கேள்விகள் போவோம். இது புதுசாக இருக்குது, எனக்கும் புதுசாக தான் இருக்குது. இது நல்லா இருந்தால் சொல்லுங்கள், நம்ம கண்டினியூ பண்ணலாம். இல்லை இதோட நான் நிறுத்திக்கிறேன். ஓகேங்களா? Thank you, thank you, bye Neo.